கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்மை செய்ய மறவாதீர். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை. பிரியமானவர்களே, வேதத்தில் யோப்பா என்ற நகரில் தொர்க்கா என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். இவள் தன் வாழ்நாள் முழுவதும் தன்னால் இயன்ற நற்செயல்களை செய்து வந்தாள். இறைவன் தனக்கு கொடுத்த தையல் தைக்கும் திறமையை பயன்படுத்தி அந்த ஊரில் உள்ள ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் ஆடைகள் தைத்து கொடுத்து உதவினாள். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்றபடி அவளால் முடிந்தவரை நன்மை செய்தாள். இப்படி நற்கிரியை செய்து வந்த தொற்காள் ஒரு நாள் திடீரென மரித்து போனாள். யோப்பாவிற்கு அருகில் பேதுரு வந்திருப்பதை அறிந்து அவரை தொற்காயிருந்த இடத்திற்கு அழைத்து வந்தனர். அவள் தங்களுக்கு செய்து கொடுத்த ஆடைகளை எல்லாம் காண்பித்தவாறே அழுதார்கள். பேதுரு மக்களை அனுப்பிவிட்டு இறைவனிடம் வேண்டினார். தபித்தா, எழுந்திடு என்றார். உடனே அவள் கண்களை திறந்து எழுந்து உட்கார்ந்தாள். வார்த்தை பேசுவதை விட நம் வாழ்க்கையை அதிகம் பேச வேண்டும் என்பதற்கு தொற்காளின் வாழ்க்கை ஒரு உதாரணம். நாமும் தொற்காளை போல நல்ல செயல்கள் செய்கிறவர்களாய், ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் இறங்குகிறவர்களாய் வாழுவோம். இவ்வகை பலிகளை இறைவனுக்கு உகந்த பலிகள். அன்பு இறைவா, நாங்களும் தொற்காளை போன்று எங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு உதவுகிறவர்களாய் எங்களை மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.